ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கம்ருதீனோட அக்காவும் பார்வதியோட அம்மாவும் ஃபைனலி பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்துட்டாங்க. பார்வதியோட அம்மா வந்து காலையிலே வந்துட்டாங்க. கம்ருதீனோட அக்கா வந்து ஆஃப்டர்நூனுக்கு மேலே வந்தாங்க. பார்வதி அம்மாவோட விஷயத்தில் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணது எதுவுமே நடக்கலை. கிட்டத்தட்ட பார்வதியோட அம்மா உள்ளே வந்து என்னென்ன நென பண்ணுவாங்க அப்படின்னு சொல்றது நம்ம நினச்ச எல்லாத்துக்குமே அப்படியே ஆப்போசிட்டாக நடந்தது. பட் கம்ருதீனோட அக்கா வந்து என்ன ஒரு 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 what ever, ஒரு குழந்தையா இருக்கட்டும், ஒரு அண்ணன் தம்பியா இருக்கட்டும், எந்த ரிலேஷன்ஷிப்லேயும் அவங்க என்ன தப்பு பண்ணால் நமக்கு ஒரு கோவம் வருமோ அதை தான் அவங்க அழகாக ரிஃப்ளெக்ட் பண்ணியிருந்தாங்க. அது என்ன அப்படிங்கிறத நாம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தால் மறக்காம சிபி ட்ரெண்டிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கம்ருதீனோட அக்கா மாமா வந்து உள்ளே வரதை ரொம்ப ஈகராக அவர் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்க உள்ளே வந்து அவங்க மாமா வந்து செம்ம ஜோவிலாக அவர் கூட சூப்பராக விளாண்டுட்டு இருக்கடா, இப்படியே கண்டினியூ பண்ணு, கரெக்ட், கண்டிப்பாக நான் சொல்கிறேன் நீ தான் டைட்டில் வின் பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. அப்புறம் கம்ருதீனோட அக்கா வந்து அவரை பா அவரை பார்த்துட்டு அப்புறம் எல்லா கண்டஸ்டண்ட்டுக்கும் ஹேண்ட் ஷேக் பண்ணிட்டாரு. அப்போ வந்து பார்வதி வந்து அக்கா அப்படி அக்கா அக்கா அப்படின்னு சொல்லிடுவாங்க. உடனே வந்து அக்காவா நான் அக்காவா அப்படின்னு சொல்லிட்டு சரிம்மா தங்கச்சி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்துருவாங்க. அப்புறமேலு கம்ருதீன் கிட்ட தனியாக போய் பார்வ பார்வதி பற்றி ஒன்று ரெண்டு சொல்லுவாங்க. டே நீ ஸ்டார்டிங்கில் உன் கேமை நீ சூப்பராக விளையாண்டுட்டு இருந்த, எனக்கு அவ்வளோ பிடிச்சிச்சு. ஆனால் எப்போ நீ இந்த பார்வதி கூட சேர ஆரம்பிச்சியோ உன் கேம் அவ தாண்டா ப்ளே பண்ணுறா, நீ உன் கேம்லேயே இல்லைடா, உன்னை அப்படியே அவள் மேனிப்புலேட் பண்ணி விளையாண்டுட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அவள் பாத்தியா, அவள் என்னை அக்கான்னு கூப்பிட்டா, நான் என்ன மறு திருப்பி சொன்னேன், தங்கச்சின்னு சொன்னேன். அப்போ எனக்கு தங்கச்சின்னா உனக்கு அக்காவோ தங்கச்சியோ தான் வரணும். தங்கச்சி கொஞ்சம் அது நல்லா மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோடா. நீ வந்து நிறைய ஒரு ரெஸ்பான்சிபிளான வேர்ட்ஸை வந்து இந்த இந்த டைம்ல இங்கே சொல்கிற, அது வந்து ரெக்கார்ட் ஆகும் அப்படின்னு உனக்கு புரியுதா இல்லையா? உன் லைஃபோட மேஜர் டெசிஷனை எடுக்கக்கூடிய பிளேஸ் இது இல்லைடா, it's it's just a game அப்படின்னு சொல்கிறாங்க. நான் என்ன சொல்ல வரேன்னு உனக்கு புரியுது இல்லை? நீ வந்து என்ன சொல்கிற, லைஃபோட பெரிய விஷயங்களை இப்போ டிசைட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். நான் நிறைய இதில் பார்த்துருக்குறேன். பார்வதியே வந்து உங்ககிட்ட என்ன சொல்லியிருக்கா அப்படின்னா, நான் இப் இங்கே வச்சே அம்மா கிட்ட எல்லாம் பேச போகிறேன், நான் டிசைட் பண்ண போகிறேன், அவள் ஏன் இந்த மாதிரி சொல்கிறா அப்படின்ட்டு அவங்க இப்போ கம்ருதீனோட அக்கா என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எல்லாத்தையும் இங்கேயே முடிவு பண்ணி எஸ் ஆர் நோ வாங்கிக்கிட்டா இது வந்து ரெக்கார்ட் ஆகிடும்ல, நாளைக்கு நீ வெளியில போனாலும் என்னை மாற்றி பேசினாலோ இல்லை நீ என்னை பிரேக்கப் பண்ணாலோ இதை வச்சு நீ பிளாக்மெயில் பண்ணலாம் இல்லை, சம்வாட் ஏதாவது பண்ணலாம் இல்லை இதை யூஸ் பண்ணி, அப்போ நீ சொன்னல நீ என்னை ஏமாத்திட்ட அப்படிங்கிற மாதிரி வந்துடும், இது ஜஸ்ட் ஒரு இன்ஃபாக்சுவேஷன், உனக்கு ஏதாவது புரியுதா அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு தாட்ல இருக்காங்க. ஆக்சுவலாக அவங்க வெளியில இருக்கும் போதே கம்ருதீனோட அக்கா கொடுத்த இன்டர்வியூல என்ன சொல்லியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கம்ருதீன் வந்து எந்த இடத்துலையுமே லவ் அப்படிங்கிற டாப்பிக்கை கொண்டுட்டு வரவே இல்லை, நான் நீங்கள் நல்லா பார்த்தீங்கனாலே தெரியும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் பாருவோட ஃபேமிலி வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் என்ன மோட்டிவ்ல இருக்காங்கன்னா, கம்ருதீன் வந்து பாருவுக்கு பெஸ்ட் சாய்ஸு, மேரேஜ் பண்ணி வச்சிடலான்னு பார்வதி என்ன நினைக்கிறாங்களோ டிட்டோ அதுதான் அவங்க அம்மாவும் நினைக்கிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கமெண்ட்டை மறக்காம நம்ம கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க.